ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 7. அந்த மிரட்டலுக்கு பிறகு அவள் இரண்டு தங்கைகளும் இவர்கள் வீட்டு தெருவில் கூட வருவது இல்லை. ஏனென்றால் சாந்தினியின் கோபமும் ஆத்திரமும் திமிரும் இந்த ஊருக்கே தெரியும். திட்டாந்தரமாக பொய் சொல்லி தன் இரண்டு பெண் பிள்ளைகளையும் போலீஸில் பிடித்து கொடுத்து விட்டால் என்ன பண்றது? பணக்காரர்கள் சொல்வதைத்தான் போலீஸ்காரனுங்க காதில் ஏறும். ஏழைகள் எத்தனைதான் உண்மையை சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த பணக்காரங்களை திருப்திப்படுத்த அவர்களிடம் சம்திங் வாங்க அப்பாவி ஏழைகளை போட்டு அடிப்பார்கள். இதனால் எத்தனை அப்பாவிகள் செத்து போறாங்க. அந்த உசுறு போன பிறகு எத்தனை பேர் வந்து ஆறுதல் படுத்தினாலும் போன உயிர் திரும்பி வருமா? வராதே. அதற்கு பயந்துதான் அன்னம் தன் மகள்களை அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது என்று சொல்லிவிட்டார். அந்த குடும்பத்திற்கு தன் ஒரு மகளை காவு கொடுத்தது போதும் என்று மகள்களை கண்டித்து சொல்லிவிட்டார். அதனால் அவளை தேடி இத்தனை வருடத்தில் யாரும் அங்கே வந்ததே இல்லை. முதன் முதலாக ஒருத்தன் கம்பீரமாக வந்து நித்திலாவை பார்க்கணும் என்றதும் மற்றவர்களுக்கு ஆச்சரியம். அதைவிட ஆச்சரியம் இன்னொன்று, நித்திலாவா? அது யாரு? அப்படி யாரும் இங்கே இல்லையே என்று வெண்பாவும் அர்ஜித்தும் சொல்ல, ஐயோ என்று இருந்தது சதானந்தனுக்கு. மகனை முறைத்தவர், நீங்க யாரு என்று கேட்க, நித்திலாவை கூப்பிடுங்க தெரியும் என்றான் அவன் அழுத்தமாக. ஹலோ, யாருங்க நீங்க? சட்டமாக வந்து எங்கள் வீட்டில் நின்றுக்கிட்டு கூப்பிடுறது, முதல்ல நீங்கள் யாருன்னு சொல்லுங்க என்று தன் அதிகாரத்தை காட்டினாள் சாந்தினி. திடீரென சதானந்தனுக்கு பல்பு எரிந்தது. உடனே நீ கணநாதன் பையனா என்று கேட்க, அது என்ன சார், முதல்ல நீங்கன்னு சொன்னவர் நான் கணநாதன் பையனா அப்படின்னதும் நீன்னு மரியாதை குறையுது என்று நக்கலாக கதிரவன் கேட்க, உங்களுக்கெல்லாம் இந்த மரியாதையே அதிகம் என்றார் சாந்தினி. ஷட்டப் என்று அதட்டிய சதானந்தன் மாடியில் நின்ற கவியாலினியை கூப்பிட்டு வரச்சொல்லு என்றார். எந்த உறவு முறையும் சொல்லாமல் வரச்சொல்லு என்று மொட்டையாக சொன்னதை கேட்டு ஆத்திரமாக வந்தது கதிரவனுக்கு. கவியாலினி பின்பக்கம் சமையலறைக்கு போய் அங்கே நித்திலா கருமமே கண்ணாக சமைத்து கொண்டு இருந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அண்ணி என்றாள். திடுக்கிட்டு திரும்பிய நித்திலா, இதோ டிஃபன் ரெடி, இந்த டேபிளில் கொண்டு வந்து வச்சிடுறேன் என்று சொல்ல, ஐயோ அண்ணி அது இல்லை, உங்கள் தம்பி வந்திருக்கிறாரு என்றதும், என்னது என்று அதிர்ந்த நித்திலா கையில் இருந்த சட்டி நழுவி விழுந்தது. அந்த சத்தம் கேட்ட சாந்தினி, அதோ போட்டு உடைக்கிறாள்ல, என்னமோ வெள்ளியும் வெண்கலமாக கொண்டு வந்த மாதிரி உடைக்கிறாள்ல என்று சொல்ல, மேடம், ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தைரியம். ஒரு கலெக்டருக்கு முன்னாடியே சீர்கொண்டு வரலைன்னு சொல்கிறீங்க. எல்லாம் என் கூட பிறந்தவ கொடுக்குற இடம். அவ மட்டும் என் பேச்சை கேட்டால் எல்லாரையும் கழுதிங்க வச்சிருவே என்றான் எக்கத்தாளமாக. சதானந்தன் ஆத்திரேயனை பார்க்க, எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் போனை பார்த்து கொண்டு இருந்தான். கவியாழினி கதிரவனை இன்னார் என்று தெரிந்ததுமே சஞ்சீவ் கிட்ட குனிந்து, உன் மாமாடா சஞ்சீவ் என்றாள். அவனும் புதிதாக வந்தவனை தான் பார்த்தான். கதிரவனை பார்க்கையில் அந்த சின்ன உருவம், கதிரவனின் பார்வையில் அந்த சின்ன உருவம் தெரிந்தது. அவன் பார்க்கலை. காரணம் இரத்த பாசம். இதுவரை அக்காவுக்கு ஒரு மகன் உண்டு என்று தெரிந்தாலும் அவன் பார்த்தது இல்லை. மற்ற இரு தங்கைகளும் கோவில் திருவிழா போன்றவற்றில் தள்ளி நின்று பார்த்திருக்கிறார்கள். அக்கா மகன் மேல் பாசம் வைத்தால் கூட பிறந்தவளை இந்த நரகத்தை விட்டு வெளியே கொண்டு வர முடியாது என்று தன் ஆசையை அடக்கி கொண்டான். அண்ணே சீக்கிரம் வாங்க என்று கவியாலினி உழுக்கவும் சுய உணர்வுக்கு வந்த நித்திலா அப்படியே ஓடி வந்தாள். ஹாலில் நின்ற தம்பியின் முன் வந்து நின்றவள் தன் முன் நின்றவனை ஆசையாக பார்த்தாள். தம்பியின் அழகும் கம்பீரமும் கண்டு அப்படியே திக்பிரமை பிடித்து முகம் பூவாய் சிரிக்க அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தாள். கதிரவனும் அதைத்தான் செய்தான். +2 முடித்த நித்திலா கொழுக் முழுக்கென்று வட்ட முகத்தில் பெரிய கண்களுடன் மாநிறத்தில் பூஞ்சிட்டாய் இருந்தவளை பார்த்தவன் இப்போது அவன் கண்களில் தெரிந்த உருவத்தைக் கண்டு கலங்கி போனான். களைந்த தலை, கருவளையம் விழுந்த கண்கள், சாயம் போன பழைய சேலை ஜாக்கெட் ஏனோ தானோ என்று கட்டி அதையும் அள்ளி சொருகி இருந்தாள். கைகளில் பழைய ரப்பர் வளையல், கால்களில் நீரில் நின்று வேலை பார்த்ததால் பித்த வெடிப்புகள். அவளை பார்த்தவன் கண்கள் கலங்கி கண்ணீர் வழிய, ஆண் அழக்கூடாதே, நாசுக்காக கைக்குட்டையால் கண்ணை துடைத்தான். டேய் கதிரு, நீயாடா? என் தம்பி இம்புட்டு அழகா என்று மோவாயில் கை வைத்து நித்திலா ஆச்சரியப்பட முதன் முறையா அவள் குரலை கேட்டான் ஆத்ரேயன். ஆம், அவன் இருக்கும் இடத்தில் அவள் நிற்க முடியாது, இருக்க முடியாது. அப்புறம் பேச முடியுமா? இன்றுதான் இத்தனை வருடங்களுக்கு பிறகு கேட்கிறான். ஒரு நொடி கதிரவனுக்கு வெட்கம் வந்தது. அதை மற்றவர்கள் பார்த்தார்களா இல்லையா தெரியாது. ஆனால் அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்த கவியாலினி பார்த்தாள். அவள் மனதில் அவன் அப்படியே ஒட்டி கொண்டான். முதலில் சுதாரித்தது கதிரவன்தான். நித்தி, வா என் கூட, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றான். அமைதியா நின்ற நித்திலா, காலம் கடந்து போச்சுடா, போ போய் உன் வேலையை பாரு. அன்னைக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லி அழு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, இந்த கல்யாணத்தை பண்ணிக்காத அப்படின்னு நீ சொன்னப்ப எனக்கு புரியலை, புரிகிற வயசு இல்லை.
புரிஞ்ச பிறகு பார்த்தா என் கால் கை எல்லாத்துலேயும் ஆணி வச்சு அடித்து இறுக்கிட்டாங்க. வலிக்குதுன்னு கத்தினேன், கதறினேன், யார் காதுலையும் அது விழுகலை. இப்போ வலி மரத்து போச்சு. இனி என்ன இருக்கு புதுசாக வலிக்க? போ போ, போய் வேலையை பாரு. சீக்கிரம் மதிக்கு நல்லா படித்த, சுயமாக சிந்திக்கிற, அம்மா அப்பா பின்னாடி ஒளிஞ்சுக்காத ஆம்பளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வை. நீயும் நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இரு. உண்மையில் எந்த தப்பும் இல்லை. என் வாழ்க்கை இப்படி ஆகிருச்சே, நாம் இருந்தும் அக்காவை இப்படி விட்டுட்டோமேனு உனக்கு எந்த குற்ற உணர்வும் வேணாம். என் மகன் மட்டும் இல்லைன்னா நான் இங்கே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் மகன் ஒன்றும் உன் கூட இல்லையே. பெத்த மகனை கூட நீ எட்டி நின்று தானே பார்க்குற. இந்த மகன் உனக்கு வேண்டாம். உனக்குன்னு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும். அதுவரை உனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்க, இதுக்கு முன்னால் வரைக்கும் உனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்க என்னால் முடியலை. ஆனால் இனி அப்படி இல்லை. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கறது தான் என் முதல் வேலை. மதி பற்றி கவலைப்படாத. அவ என்ன உன்ன மாதிரியா மக்கு? அம்மா அப்பா சொன்னதற்கு தலையாட்டெல்லாம் மாட்டா. பிடிச்சிருந்தா தான் எதுவுமே. அவ படிச்சிருக்கா, அவளை பார்த்துக்க அவளுக்கு தெரியும். நீ என் கூட வா, இப்பவாவது இந்த சிறையில இருந்து வெளியில வா என்றான். நல்லா கூட்டிக்கிட்டு போடா உன் அக்காவை. நானும் இவளை எப்படா தொலைச்சி தலை முழுகலாம்னு தான் இத்தனை வருஷம் நானும் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் அக்காவுக்கு தண்டச்சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இப்போவே இந்த நிமிஷமே இவளை நீ கூட்டி போயிட்டா உனக்கு புண்ணியமாக போயிரும்பா. உன் அக்காவுக்கு எவ்வளவு பணம் வேணும் கேளு, நான் தர்றேன். இப்போவே கூட்டிக்கிட்டு போயிடு என்றார் சாந்தினி. சாந்தினி வாயை மூடு, இது என்ன பேச்சு என்று சதானந்தன் அதட்டினார். பின்னே அவன் பேசினதை கேட்டீங்க தானே? இந்த வீடு சிறையாம். யாரு இவளை இங்கே இருக்க சொன்னா? போக வேண்டியது தானே, நாமளா வேண்டாம்னு சொன்னோம் என்று சாந்தினி சொல்ல, நித்தி பாரு, அவங்களே உன்னை போகச் சொன்ன பிறகு நீ ஏன் இங்கே இருக்கணும்? நான் ஒன்றும் அவங்களுக்காக இப்போ இங்கே இல்லையே, நான் என் மகனுக்காகத்தானே இருக்கேன். எனக்கு என் மகன் மட்டும் போதும், அவனை பார்த்துக்கிட்டே இருந்துருவேன். நீ உன் வாழ்க்கையை போய் பாரு. என் மகனும் உன்ன மாதிரி படித்து மற்றவங்க மதிப்பாக மரியாதையாக பார்க்கிற மாதிரி வரணும் என்றாள். இல்லை நித்தி, நான் அதுக்காக இந்த படிப்பு படிக்கலை. நாம ஏழைகள் என்று உன் வாழ்க்கையை பந்தாடினாங்க. அவங்கள பழிவாங்கத்தான் இந்த படிப்பை நான் படித்தேன். நீ என் கூடவே வந்துட்டா அந்த தொல்லை கூட எனக்கு இல்லை. உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக நீ வாழ்ந்தாலே நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். நீ இந்த வீட்டுக்கு தேவையில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. உன் வாழ்க்கைக்கு இவங்க தேவையில்லை. அப்புறமும் நீ ஏன் இங்கே இருக்கணும்?
என் மகனுக்காகத்தான். அம்மா அப்பா தான் கேட்கக்கூடாதவங்க பேச்சை கேட்டு என்னை இந்த படுகுழியில தள்ளிட்டாங்க. உன்னை காப்பாற்ற முடியாம இத்தனை நாள் நான் தவிச்சேன். இப்போ உன்னை காப்பாத்துற திடம், நம்பிக்கை, துணிவு எல்லாம் எனக்கு இருக்கு. என் கூட வா நித்தி. இல்லை கதிர், நான் இந்த வீட்டு வாசப்படியை தாண்டி போகணும்னா 2 பேரால தான் முடியும். அவங்க நினைச்சா மட்டும்தான் என்னை இங்கே இருந்து கூட்டி போக முடியும். உன்னால முடியாது, நான் வரமாட்டேன் என்றாள். யாரு யாரு வரணும் உன்னை கூட்டி போக என்றான் கதிரவன் பரபரப்பாக. ஒருவேளை அம்மா அப்பா வந்து கூப்பிட்டா வந்துருவாளோ என்ற நப்பாசை அவனுக்கு. அது அவனுடைய கண்களில் பிரதிபலித்தது. தம்பியின் நம்பிக்கையை உடைக்கிறோமே என்று அவளுக்கு தோன்றியது. ஆமாம், முன்பெல்லாம் இப்படி கண்களை பார்த்து உடல் மொழியை வைத்து அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றெல்லாம் அவளுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. இந்த 6 ஆண்டு கால அனுபவம் அவளுக்கு இப்ப எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தது. தம்பியையே வைத்த கண் எடுக்காமல் அவள் பார்க்க, சொல்லு நித்தி, யார் வந்து கூப்பிட்டா நீ வருவ என்று கதிரவன் திரும்ப கேட்க, கணவனின் மடியில் அமர்ந்திருந்த தன் மகனைத்தான் பார்த்தாள். ஆனால் மற்றவர்களுக்கு அவள் ஆத்திரேயனை பார்ப்பதாக தோன்றியது. அதை கண்ட சாந்தினிக்கு கோபமும் ஆங்காரமும் பொங்கிக் கொண்டு வந்தது. இவள் வயிற்றில் பிள்ளை உண்டாவதை தடுக்க சாந்தினி எத்தனை முயற்சி செய்தார். ஏன் இவளை எப்படியாவது தன் மகனின் வாழ்க்கையில் இருந்து இந்த வீட்டில் இருந்தும் வெளியேற்ற எத்தனை பாடுபட்டார். சாகும் வரை பாக்கியத்தம்மா இவளை இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது என்று இவளை கெட்டியா பிடித்து கொண்டாரே. சரி, மாமியார் செத்த பிறகு விரட்டலாம் என்று பார்த்தால் அதற்குள் இந்த பய பறந்துட்டான். அந்த மாமியார் கிழவி கொள்ளுப்பேரனை பார்த்த பிறகுதான் நிம்மதியாக கண்ணை மூடுச்சு. இதில் சதானந்தன் வேற அம்மா பக்கம். எல்லாரும் தன்னை பார்ப்பதை உணர்ந்த ஆத்திரேயன் அவர்களை பார்க்க, அப்போதுதான் நித்திலா மகனை பார்த்து கொண்டு இருப்பது அவனுக்கு புரிந்தது. சொல்லு நித்தி என்று கதிரவன் திரும்ப கேட்க, என் மகன் என்றாள் அமைதியாக. என்னது உன் மகனா? அவன் எப்படி உன்னை வெளியே கூட்டி வர முடியும்? அவன் சின்ன பையன். உனக்கு நடக்கும் அக்கிரமங்களை அநியாயங்களை அவன் புரிந்து கொண்டு செயல்பட எப்படியும் இன்னும் 20 வருஷங்கள் ஆகும். அதுவரை நீ இந்த நரகத்தில் விழுந்து சாக போறியா? நீ செத்தா கூட உன்னை பற்றி நல்லதா 4 வார்த்தை இந்த வீட்டில் இருக்கிறவங்க உன் மகன்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அவன் வந்து உன்னை காப்பாத்துவானா என்றான் கோபமாக கதிரவன்.